சார், ஏற்கனவே டெல்லியில சிபிஐ விசாரணைக்கு ஆஜராகி இருந்தார் விஜய் அவர்கள். இப்போ மீண்டும் இரண்டாவது முறையாக ஆஜராகி இருக்கிறார். சென்ற முறை ஆஜராகக்கூடிய அன்றைக்கு தான் போயிருந்தார். இன்னைக்கு ஒரு நாள் முன்பே அவர் வந்து போயிருப்பதை பார்க்க முடியுது. சென்ற முறை கருப்பு சட்டையில் போட்டு சிபிஐ எதிர்க்க போகிறார் அப்படின்னு சொல்லிலாம் அவங்க கட்சி தொண்டர்கள் பரப்புனாங்க. இந்த முறை அது வெள்ளை சட்டையாக மாறி இருக்கிறது. அவர் இவ்வளவு நாள் கேப் கேட்டதுக்கு காரணமே என்னன்னா, பொங்கல் ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு, விழாக்கள் இருக்கு அப்படின்றதுதான். ஆனா விஜய் எந்த ஒரு பொங்கல் ஃபங்க்ஷன்லயுமே ஈடுபடல. கட்சி தலைவர்கள் அத்தனை பேருமே பொங்கல் ஃபங்க்ஷன்ல ஈடுபட்டாங்க. ஆனா விஜய் வந்து வீட்டுக்குள்ள மட்டும்தான் இருந்தாரு. சோ ஏற்கனவே ஏழு மணி நேரம் விசாரணை என்பது நடந்து முடிந்து தற்போது இரண்டாவது முறையாக வந்திருக்கிறாரு. எப்படி பார்க்கிறீங்க? ஏன் இரண்டாவது முறையாக அவர் கூப்பிட வேண்டும் அப்படின்ற ஒரு காரணம் இருக்குல்ல?
ரொம்ப ஒரு நீண்ட கேள்வி கேட்டிருக்கீங்க. ரொம்ப முக்கியமான விஷயம் இதுல என்னன்னு பார்த்தோம்னா, ஆஹ் விஜய் அவர்களோட அரசியல் அணுகுமுறை இங்க ரொம்ப முக்கியங்க. அதாவது விஜய் அவர்கள் பேச மாட்டாரு, ஆனா கருப்பு சட்டை போட்டு கருப்பு கார்ல போய் அவரு அவர் கோவத்தை வெளிப்படுத்துறாரு, பாஜக கட்சிக்கினுடைய அவருடைய கருத்தை எதிர்ப்பு எதிர்க்கிறாரு அப்படின்ற மாதிரி அவர் சம்பந்தப்பட்டவங்களா பேசிக்கிறது. அதுக்கப்புறம் இதெல்லாம் வச்சு பயமுறுத்த முடியாது விஜய் அண்ணாவை, ஜனநாயகனை பார்த்து bjp அஞ்சுகிறது, பயப்படுறது அப்படின்ற மாதிரி பேசு பொருள்லாம் இருந்தது. நான் அன்னைக்கே சொன்ன கருப்பு சட்டைன்றது நிறைய நேரத்துல வந்து ஆஹ் நடிகர்கள் வந்து பயன்படுத்துற ஒரு உடைதான், அதுல ஒன்றும் ஒரு பெரிய ஒரு ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. சபரிமலைக்குமே கருப்பு கலர் வேஷ்டி தான் கட்டிட்டு போறாங்க, அதனால சாமி எதிர்க்கிறதா ஒரு பொருள் கிடையாதுன்ற மாதிரி தான் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். விஜய் அவர்களை பொறுத்தவரையிலும் அவர் பொங்கல் கொண்டாடுறதுக்கு வந்தாரு அப்படின்னு சொன்னதுல வந்து இப்போ உண்மைத்தன்மை இல்லை என்பது புரிஞ்சுக்கலாம். ஒருவேளை மேபி அவர் வீட்லயே கூட கொண்டாடி இருக்கலாம், நாலு செவத்துக்குள்ளேயே கூட பானையை வச்சு பொங்க வச்சிருக்கலாம். அது மற்றபடி காட்சி ஊடகத்திலயோ இல்லை அச்சு ஊடகத்திலயோ செய்திகள் வரல. பொதுவா தமிழர்கள் வந்து இல்ல தமிழினத்துல அரசியல் தலைவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பொங்கல்னா வந்து இந்த கடந்த காலத்துல கலைஞர் அவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சில்லறை நிறைய மாத்தி வச்சிருப்பாரு, பத்து ரூபா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு, அந்த மாதிரி. வர கட்சிக்காரங்க நிறைய பேர் வருவாங்க, நூத்துக்கணக்குல வருவாங்க. வரவங்க எல்லாம் பார்த்துட்டு இந்த பொங்கல் காசுன்னு கொடுப்பாரு. நான் சொல்றது வந்து எப்படின்னா, ஒரு இரண்டு முறை மூன்று முறை முதலமைச்சரா இருந்தவர், நான் ஃபர்ஸ்ட்ல தெரியாது, நான் பார்த்த வரலும் சொல்றேன். அப்ப அண்ணா அறிவாலயத்துல சுத்தி அவ்வளவு பேர் இருப்பாங்க. அந்த பத்து ரூபாய் நோட்டை வாங்கிட்டு போயிட்டு அதை வந்து தலைவர் வந்து பொங்கலுக்கு கொடுத்தாருன்னு சொல்லிட்டு வீட்டுல ஃப்ரேம் போட்டு வச்ச தொண்டர்கள்லாம் பார்த்துருக்கோம். அதாவது இது எதுக்கு நான் இதை வந்து ரெண்டுத்தையும் இங்க வித்தியாசப்படுத்தி பார்க்குற இந்த பொங்கல் விழா அப்படின்றதுன்னா, கலைஞர் அவர்கள் பத்து ரூபா கொடுத்தாரு, பணம் கொடுத்தாரு, பொங்கையான காசு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் இன்னைக்கு முதலமைச்சர் வந்துட்டு அவரு வந்து பொங்கல் வச்சு சமத்துவ பொங்கல் சொல்லிட்டு ஒரு ஒரு பொங்கலை கொண்டாடிட்டு பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்றாரு, தொண்டர்களை பாக்குறாரு. எடப்பாடி பழனிசாமி இன்னும் ஒரு படி மேல போய் மாட்டு வண்டியிலே உட்காந்து நான் ஒரு விவசாயி, நானே மாட்டு வண்டி ஓட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு கரும்பு எல்லாத்தையும் சைட்ல கட்டிட்டு அங்க பத்திரிகையாளர் சந்திக்கிறது, கட்சிக்காரர்கள்லாம் பாக்குறது பாக்குறாங்க. மிச்சம் எல்லா அரசியல் தலைவர்கள் ஆளுமே, நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman எல்லாருமே வந்து பொங்கலுக்கு வந்து மக்களை சந்திச்சாங்க. இவரு மக்களை சந்திக்க வேணாம், குறைந்தபட்ச அவருடைய கட்சிக்காரர்களை சம் சந்தித்திருந்தா கூட சரி ஓகே, இவர் உண்மையிலே வந்து சிபிஐ விசாரணையில இருந்து அந்த பொங்கலுக்கு விழாவுக்காக தான் அவசர வேலை காரணமாக தான் இவர் விடுப்பு எடுத்தாரு அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இப்ப நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, இவரு அந்த திக்குமுக்காடுற அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திருப்பி மெட்ராஸ் வந்து மறுபடியும் ஃப்ரெஷ்ஷா யோசிச்சுன்னு போயிட்டு வழக்கறிஞர்கள் கிட்ட ஐடியா கேட்டுக்கின்னு இது எப்படி போகும் எங்க போகும்னு சொல்லிட்டு டைம் எடுத்துன்னு போயிருக்காரு. சம்டைம்ஸ் டைம் வந்து நமக்கு சாதகமா அமையறது இல்லைங்க. இன்னைக்கு காலையில வந்த செய்தி என்னன்னா, என்ஐஏ வந்து உள்ள வரப்போகுது, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி உள்ள வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தினகரன் செய்தித்தாள்ல ஒரு செய்தி வந்திருக்கு. இப்போ இந்த செய்தி வந்து ஏதோ ஒரு ஒரு பத்திரிகையில இருந்து வருது, ஊர் பேர் தெரியாத ஒரு பத்திரிகைன்னு சொல்லிட்டு கடந்து போக முடியாது. தினகரன்றது ஒரு ஒரு தமிழ்நாட்டில இருந்து வரக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தினுடைய ஒரு செய்தித்தாள். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜான் ஆரோக்கியசாமி வந்து இந்த கட்சி நடத்துறதுக்கும் இந்த கட்சிக்காக மாநாடு போடுறதுக்கும் கூட்டத்துக்கெல்லாம் வந்து பெரும் தொகையை நூறு கணக்கான கோடிகளை வந்து சிறுபான்மையினர், அதாவது கிறிஸ்டின் மிஷினரிஸ் கிட்ட இருந்து அயல் நாட்டுல இருந்து வெளிநாட்டுல இருந்து நிறைய வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு தரவுகளை சொல்றாங்க. இது உண்மையா பொய்யா இல்ல இது சும்மா கலப்பி விடுறாங்களா அப்படின்றதெல்லாம் அந்த செய்தி வெளியிட்டவங்களுக்கும் விசாரிக்கிற அதிகாரிகளுக்கு தான் உண்மை. பட் ஒருவேளை இந்த செய்தி உண்மையா இருக்குன்னா Vijay is in very very big danger. அதாவது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரையிலும் ஊழல் பண்ணா கூட சரி, அவங்க வந்து ஊழல்ல கொஞ்சம் மறைச்சிட்டு மறந்துட்டு உங்களை அந்த கட்சியில சேர்த்துட்டு உங்களுக்கும் புனித பட்டம் ஒண்ணு கொடுத்து உங்களை புனித ஆக்கி விட்டுருவாங்க, உஜாலா பேய்க்கு மாறுற மாதிரி மாத்தி விட்டுருவாங்க. ஆனா இந்த மாதிரி விஷயங்கள், ஏன்னா பணம் வந்து அவங்களுக்கு ஒண்டி தான் வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கட்சி. அதனாலதான் எலக்டோரல் பாண்ட்ல பாத்தீங்கன்னா யாரா இருந்தாலும் மொத பெரிய பணத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கக்கூடிய ஒரு கட்சி. அம்பானிகளோ அதானிகளோ எல்லாமே அவர்களோட நட்பு பாராட்டுற ஒரு நிலைமை தான் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி இந்த வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய பணம் ப பரிவர்த்தனை இதெல்லாம் வந்து ஒருவேளை இருக்குமே ஆனால் இது வந்து பிள்ளையார் பிடிக்க போய் குரங்கா போன கதையாகி போச்சு. நான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன், முதல்ல வாயில இருந்து தப்பிச்சு இவங்க போய் சொராமீன் வாயில மாட்டியிருக்காங்கன்ட்டுன்னு. இப்போ ஆல்ரெடி வந்து சிபிஐ சிபிஐ விசாரணை கூட என்ஐஏ நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி உள்ள வருதுன்னா அவங்களுக்கு சிபிஐ விட அதிகாரங்கள் உச்சவரம்பு ஜாஸ்தி. இந்த பண பரிவர்த்தனை இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் அது வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் கேஸ் எல்லாம் வந்ததுன்னா டிடிவி தினகரன் அவர்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு ஃபெரா கேஸ்ல அவரோட அழுத்தமானது இன்னைக்கு தேதி வரலாம் அது வந்து அவருக்கு வந்து ஒரு ஒரு கழுத்தை சுத்தின ஒரு பாம்பா இருக்கு. அதுல வந்து சிபிஐ வந்து அதாவது விசாரிக்க வந்தது வந்து கரூர் சம்பவத்தை, கரூர்ல எத்தனை பேர் இறந்தாங்க என்ன ஏதுன்னு. இப்ப அடிப்படையில ஒரு கேள்வி வரும், கரூர் கூட்டத்துக்கு ஆன செலவுகளை யார் பார்த்தது, யார் வந்து செலவு பண்ணது, அது எந்த நிதியில இருந்து பண்ணீங்க, அந்த நிதிக்கு முகாந்திரம் என்ன, அந்த நிதியை கொடுத்தது யார் அப்படின்னு இந்த கேள்வி வரும். இப்போ நான் தான் செலவு பண்ண என் காசு அப்படின்னு சொன்னா அவர் வந்து நிகழ்ச்சி அமைப்பாளர் ஆயிடுறாரு. அப்போ ஒரு நெக்லிஜென்ஸ் இருக்கு, அதாவது ஒரு நிகழ்ச்சியை வந்து சரிவர நீங்க செய்யல, நீங்க வந்து ஒரு ஒரு விபத்து கோர விபத்து ஆவறதுக்கு ஒருவேளை நீங்க காரணமா இருந்தீங்கன்னா சட்டத்தின் பிடியில இருந்து நீங்க சிக்க முடியாது, தண்டனை என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிடும். இல்ல அதுல நிரபராதின்னு கூட வரலாம், தீர்ப்பு எப்படி வேணா வரட்டும். ஆனா இது வந்து யார் நிகழ்ச்சிக்கு செலவு பண்ணாங்களோ அவங்க தான் அமைப்பாளர். அப்ப இந்த பணத்தை வந்து ஒத்துக்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்கு. விஜய் ஆமா இது என்னுடைய சொந்த பணம் அப்படின்னு சொன்னா விஜய் தான் அதை அதுக்கு வந்து பொறுப்பேற்றுக்கணும். இல்ல இது வந்து ஜான் ஆரோக்கியசாமி வந்து வசூல் பண்ண பணம், இது வந்து எங்களுக்கு வந்து கட்சி நடத்துறதுக்காக கொடுத்தாங்கன்னா கட்சி நடத்துறதுக்கு யார் கொடுத்தாங்க, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்க வியாபாரம் என்ன, அவங்களோட நோக்கம் என்ன அப்படின்னு போச்சுன்னா அது கம்ப்ளீட்டா அது இன்னொரு விசாரணை தளம், இன்னொரு விசாரணை. இப்ப இன்னொன்னு, இப்ப எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க. இப்போ மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் என்ன வித்தியாசம்னா, மாநில அரசு வழக்கு பதிவு பண்ணனா உங்களுக்கு குற்றம் நடந்த இடம் மாநிலத்துக்குள்ள வந்தா போதும். மத்திய அரசை பொறுத்தவரையிலும் எப்படி வழக்கு பதிவு பண்ணுவாங்கன்னா, ஒரே ஒரு எஃப்ஐஆர் ஒரு துறை போட்டிருந்தா கூட அந்த ஒரு எஃப்ஐஆரை வச்சு மற்ற துறையெல்லாம் தானா உள்ள வர மாதிரி அவங்களுக்கு ஒரு சட்ட நுணுக்கங்கள் இருக்கு, சட்ட வசதிகள் இருக்கு. உதாரணத்துக்கு அமலாக்கத்துறை, ஒரு எஃப்ஐஆர் இருந்தா போதும் அமலாக்கத்துறையும் உள்ள வரலாம். அப்போ இப்ப என்னன்னா, ஒரு விஷயத்த மறைக்க போயோ இல்ல ஒரு விஷயத்த வந்து அரசியல் ரீதியா எதிர்கொள்ளாம மாத்தி விட்டதுனால விளைவுகளா வந்து இன்னைக்கு என்ஐஏ வருன்ற அந்த தகவல் வருது. இது வந்து விஜய் சாருக்கு இதனுடைய சீரியஸ்னஸ் தெரியுமா, இதனுடைய பிரச்சனை புரியுதா அப்படின்னு எனக்கு தெரியல. சிரிச்ச முகமா தான் நேத்து போயிருக்காரு. எனக்கு கொஞ்சம் முகம் தான் கொஞ்சம் வெளிப்படையா தெரியல. இந்த மாதிரி வழக்குகள் இந்த மாதிரி தன்மைக்கு போகும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேமரா எடுத்தாங்கன்னா கூட அழகா டாட்டா காட்டிட்டு போகலாம், ஒன்றும் குடிமொழியை போறதில்ல. அப்ப என்ன நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, அவரு ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் அழுத்தங்கள் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா வரக்கூடிய செய்திகள்லாம் பார்க்கும்போது இது தாவேக்காக்கு எல்லாரும் என்ன நினைச்சாங்க, ஃபர்ஸ்ட் விஜய்க்கு வந்து வாக்கு அரசியல் சிக்கல், பூத் அரசியல் பண்ண முடியாது, அவரால் பிரச்சாரம் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு பேசுபொருள் இருந்தது. அவரும் அதற்கேற்றாற்போல் பண்ணல. இன்னைக்கு பார்க்கும்போது அதெல்லாம் சின்ன பிரச்சனை. ஏன்னா இன்னைக்கு வந்து சிபிஐ விசாரணை இருக்கு. ஒருவேளை வெளிநாட்டுல இருந்து பணம் வந்திருந்தது, அந்த வந்த பணத்துல எதனா கணக்குகள் சரியா தாக்கல் செய்யல, இல்ல கணக்கு வழக்குகள் எதனா சிக்கல் இருக்கு, இல்ல கொடுத்தவங்க சரியான ஆட்கள் இல்லை அப்படின்னா இது எல்லாமே என்ஐஏ விசாரிக்கும், நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி. அப்படி ஒரு விசாரணை பண்ணும்போது விஜய்க்கு வந்து இது பெரிய, விஜய்க்குன்ட்டு இல்லை, இந்த மாதிரி வழக்கு தன்மையில யார் போனாலும் இது ஒரு பெரிய சிக்கல். இது வந்துட்டு பண ஏய்ப்பு இருக்கா, வரி சரியா கட்டிருக்காங்களா, இல்ல இது ஹவாலா மாதிரி எதனா டிரான்சாக்ஷனா, இல்ல என்ன அதிகாரத்துல கொடுத்தாங்க, அதற்கு ரெசிப்ட் போட்டிருக்காங்களா, இன்கம் டேக்ஸ் கிட்ட சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்லாம் விசாரிக்கும் போது தேவையில்லாத தலைவலி நிறைய இப்போ விஜய்க்கு வந்திருக்கு. இது இது கம்ப்ளீட்டா இன்னொரு டைமென்ஷன். அவரோட பொருளாதார ரீதியான குற்றங்கள் எதனா இருக்குமே ஆனால் இது வந்து அவருக்கு வந்து அவர் கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு. தொடர்ந்து ஜான் ஆரோக்கியசாமி அவர்களாலும் ஐயா திரு ஆதவர்ஜுனா அவர்களாலும் தொடர்ந்து விஜய் அவர்களுக்கு இறங்கு முகம் என்பதுதான் நான் பார்க்கிறேன். ஏன்னா இப்-, இது மாதிரி ஒரு ஒரு சிந்தனை இருக்குமே ஆனால், இல்ல அவங்க பணம் பெற்றிருந்தாருன்னா இதை என்ன பண்ணிருந்தாங்கன்னா, கட்சி ஆரம்பிச்ச பொழுது வருஷம் வருஷம் ஒரு பத்திரிகை செய்தியிலேயே வெளிப்படையா சொல்லிட்டு இருக்கோம், எங்களுக்கு இவங்க வந்து இந்த இது, இவர் வந்து இந்த தொழில் பண்றாரு, தொழில் கூட சொல்ல வேணாம், இந்த நிறுவனம் இவ்வளவு பணம் எங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாவே.
இந்த செயற்குழு செயற்குழு பொதுக்குழுவிலேயே கட்சிகள் வந்து தங்களுடைய செலவு கணக்கை வெளியிடுவாங்க. ஆனா அது மாதிரியும் விஜய் தரப்பு வெளியிட்டதாக தெரியல.
ஆமா, அது வந்து வெளியிட்ட பொது வெளியில அவரு வெளியிட்ட மாதிரி தெரியல. ஒருவேளை ஆடிட்டரை வச்சு அவரு இன்கம் டேக்ஸ்க்கு இல்ல அக்கௌண்டன்ஸ் ஆபீஸ்க்கு வந்து எதனா டாக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணிருக்காங்களான்றதை அதை செக் பண்ணணும்.
ம்.
ஏன்னா விஜய் அவர்களோட தனிப்பட்ட கணக்கு வேற, கட்சியினுடைய கணக்கு வேற. அப்போ வந்து கட்சியை பொறுத்தவரையிலும் எந்த மாதிரியான பணம் உள்ள வருது, யார் மூலியமா வருதுன்றதை தேர்தல் ஆணையம் பார்க்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு தவறான பண பரிவர்த்தனை எல்லாம் இவர் பண்ணிருக்காரு, தேர்தல் ஆணையத்துக்கு கணக்கு காட்டல, எலெக்ஷன் கமிஷனுக்கும் காட்டல, இன்கம் டேக்ஸ்க்கும் காட்டலன்னு சொல்லிட்டு வேற சில பல சிக்கல் வந்ததுன்னா தேர்தல் ஆணையம் மூலமா இன்னும் நெருக்கடி வரும். அப்போ நெருக்கடி மேல நெருக்கடி. அதனாலதான் சொல்றது அரசியல் வந்துட்டுங்க எடுத்தங்கவுத்தன்னு பண்றது கிடையாது. நான் நிறைய நேரத்துல சொல்லுவேன், விஜய் வந்து விஜய்க்கு அந்த போதிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்ல, அந்த புரிதல் இல்ல, ஒரு அரசியல் கட்சியை எப்படி நடத்தணும்ன்றது தெரியறது இல்ல. நான் உங்களுக்கு நமக்கு புரியுற மாதிரி, ஏன்னா இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க விஜய் அவர்களோட ரசிகர்கள், அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு சிக்ஸ் பிப்டி சிசி பைக் நீங்க ஆசைப்பட்டு வாங்குறீங்க, பாக்குறதுக்கு ரொம்ப வசீகரமா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும், நீங்க முறுக்குனீங்கன்னா வேகமா போகும், எல்லாம் பண்ணும் அந்த வண்டி, நீங்க கேட்கறதெல்லாம் பண்ணுவீங்க. ஆனா அதை கையாளுறதுக்கு ஒரு பக்குவம் வேணும். சாலை அதற்கேற்ற சாலை இருக்கா, கூட்ட நெரிசல் இருந்தா அந்த இடத்துல அதை எப்படி ஓட்டணும், காலியா இருக்க ரோட்ல எப்படி ஓட்டணும், அதை எப்படி பிரேக் அடிக்கணும் அப்படின்றதெல்லாம் இருக்கு.
ம்.
ஒரு சூப்பர் பைக் நீங்க ஓட்டுறீங்கன்னா பைக்கு தானே அப்படின்னு எல்லா பைக் மாதிரியும் ஓட்டுறது கிடையாது. ஒரு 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 கணம் மிஸ் ஆச்சு, ஒரு செகண்ட் மிஸ் ஆச்சுன்னா நீங்க வந்து மரணத்தை அஹ், சந்திச்சிருவீங்க. அதுதான் அந்த சூப்பர் பைக்கோட ஸ்பெஷாலிட்டி. எது அழகா இருக்குதோ அது ரொம்ப ஆபத்தானதா இருக்கும். அது அரசியலும் அப்படிதான். பாக்குறதுக்கு வெளியில இருந்து அரசியல்வாதி, அதிகாரம், நம்ம சொ நம்மள எல்லாரும் வணக்கம் வைக்கிறாங்க, நம்மள எல்லாரும் பாக்குறாங்கன்னு அது பாக்குறதுக்கு ரொம்ப இதுவா இருக்கும். ஆனா அதுல அதிக ஆபத்து இருக்கு. இந்த மாதிரி இந்த சூப்பர் பைக் கதை மாதிரி இதை நீங்க வந்து கையாட தெரியும். ஒரு அரசியல் கட்சி நடத்துறதுன்றது சாதாரணம் கிடையாது. நாலு நல்லவங்க வருவாங்க, நாலு கெட்டவங்க வருவாங்க, புகைப்படம் எடுப்பாங்க. புஷ்பா படம் பார்த்தோம், முதலமைச்சர் கோச்சிக்குவார், புகைப்படம் வந்து ஒரு கடத்தல் வியாபாரி கூட எடுத்தா என்னோட இமேஜ் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒத்த போட்டோ கிஸ்கின்ற அந்த சத்தத்தை வச்சுதான் அந்த படமே செகண்ட் பார்ட்டு நகர்த்திருப்பார். அப்படி இருக்கும்போது பொது வாழ்க்கையில இருக்கும் பொழுது நீங்க உங்க பண பரிவர்த்தனை இதெல்லாம் வந்து வெளிப்படையா வெளியில சொல்லிட்டு பண்றதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கு அழகா இருக்கும். அதை வந்து விஜய் அவர்கள் சரியா பண்ணாரா இல்லையான்றது இன்னும் ஒரு சந்தேகம், கேள்விக்குறி. பொது வெளியிலயும் வரல, பத்திரிகையாளர்கள் கிட்டயும் சொல்லல. இது பார்க்கணும், இந்த விசாரணை தன்மை எப்படி போகுதுன்னு பார்க்கணும். ஏன்னா ஒரே ஒரு செய்தித்தாள்ல தான் இந்த செய்தி வந்திருக்கு என்ஐஏ இன்வெஸ்டிகேஷனை பத்தி, மற்ற செய்தித்தாள்ல வரல. ஆஹ் மத்த நம்பகத்தக்க ஆஹ் செய்திகள் இன்னும் வரும்போது நம்ம இன்னும் அதை பத்தி கூர்ந்து பேசுறதுக்கு வசதியா இருக்கும்.